எஸ்கே டவுன்ஷிப்புடைய எஸ்கே மினி ஹாலில் இருக்கோம். இது எஸ்கே டவுன்ஷிப் நிர்வாகி உமாபதி சாரோட ஏற்பாட்டில் தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் சார்பாக இன்னைக்கு டெலஸ்கோப் வழியாக வந்து கோள்களை வந்து இன்னைக்கு வந்து சமீப விண்வெளியில 7 கோள்களை கண்ணால் பார்க்க, அதாவது டெலஸ்கோப்பின் வழியாகவும் கண்ணின் வழியாகவும் பார்க்கக்கூடிய ஒரு அபூர்வமான ஒரு அமைப்பு உருவாகிருக்குது. இந்த அமைப்பு மீண்டும் வரணும்னா 2040 தான் முடியும். ஸோ ஜெயமுருகன் சார், தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தை சார்ந்த விண்வெளி ஆர்வலர் ஜெயமுருகன் சார் தன்னுடைய சொந்த டெலஸ்கோப் கொண்டு வந்து மாணவ மணிகளுக்கு கிரகங்களை எல்லாம், அதாவது கோள்களை எல்லாம் டெலஸ்கோப் வழியாக தத்ரூபமாக கண்கொள்ளா காட்சியாக காண்பித்துக் கொண்டிருக்கிறார். அறிவியல் ஒரு விழிப்புணர்வு, அறிவியல் விழிப்புணர்வு, விண்வெளி விழிப்புணர்வு ஏற்பட்டுக் கொடுக்கிறது. இப்பொழுது அவருடைய கருத்துக்களை நாம் கூற கேட்கலாம்.
இப்போ நீங்க பாக்குறது தான் வந்து சுக்கிரன்னு சொல்லக்கூடிய வெள்ளி. இந்த வெள்ளிக்கோள் வந்து நம்ம பூமியோட சைஸுக்கு ஒத்த அளவு இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும்.
வெள்ளி வெள்ளி பூமியோட பருமன்.
பட் இப்போ நாம பாக்குறது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய தொலைவு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 7.5 கோடி கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய வெள்ளிக்கோள் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த வெள்ளிக்கோள் இவ்வளோ பிரகாசமா வந்து நமக்கு வந்து தெரியுது. ஏன்னா சூரியனுக்கு சற்று தள்ளி விலகி இருக்குது, அதனுடைய வெளிச்சம் நமக்கு முன்ன நல்லா படும். அதனால இந்த காலகட்டம்ங்கிறது வந்து வெள்ளிக்கோள் ரொம்ப நம்ம கண்ணுக்கு வந்து பிரகாசமா தெரியக்கூடிய ஒரு பருவம்.
இப்போ இந்த மாதிரி 7 விண்மீன்கள் தெரிகிறது கடைசியா எப்ப நடந்ததுங்க சார்?
இப்போ இது வந்து விண்மீன்கள் நாம சொல்லக்கூடாது, அதாவது இது வந்து கோள்கள்.
விண்மீன்கள், கோள்கள், பிளானட்ஸ்,
கோள்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம வீட்டு சொந்தக்காரங்க. இப்ப நாமெல்லாம் சூரிய குடும்பம் அப்படின்னு சூரியனுடைய சொந்தக்காரங்க. அப்ப சூரியனை சுத்தி வரக்கூடியவங்க எல்லாம் சூரிய குடும்பம் நாம சொல்றோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இப்ப பாக்குற சனி, வெள்ளி, இந்த வியாழன், செவ்வாய் இதெல்லாமே வந்து நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய, அதனால இவங்கெல்லாம் கோள்கள். தூரத்துல, ரொம்ப தூரத்துல இருக்குது மின்னி தெரியறதெல்லாம் வந்து நட்சத்திரங்கள். ஸோ இப்ப தெரிகிற இந்த 6 கோள்களுமே ஒரே நேர்கோட்டுல இப்ப பாத்தீங்கன்னா மாலை 6:30 மணில இருந்து இரவு 8:30 மணிக்குள்ளார இந்த 6 பேரையும் நம்ம பாத்திர முடியும்.
நட்சத்திரம். சரி,
ஸோ அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேகத்துல, இப்ப மைதானத்துல ஓட்டப்பந்தயத்துல எல்லாரும் வேற வேற தூரத்துல வேற வேற வேகத்துல சுத்தும் போது அவங்க எல்லாமே ஒரே சைடுல கொஞ்ச நேரத்துல பாக்குறது வந்து எவ்வளவு அபூர்வமா இருக்குமோ
சுத்துற மாதிரி
ஆமா
அந்த மாதிரி இப்ப இந்த மாலை நேரத்துல இந்த காலகட்டத்துல எல்லா பிளானட்ஸும் எல்லா கோள்களும் ஒரே இடத்துல இப்போ தெரியுறதுங்கிறது ஒரு
தெரிகிறது.
தெரியுது.
அபூர்வமான காட்சி.
ஒரு அரிய அபூர்வ நிகழ்வு.
இது வந்து திரும்ப இதே மாதிரி நான் பார்க்கணும் அப்படின்னா ஒரு 5 கோள்கள், இப்போ 6 கோள்கள் இருக்கு. ஒரு 5 கோள்கள் வந்து 2040 செப்டம்பர் 8ஆம் தேதி தான் அகைன் வரும், இதே மாதிரி வரும்.
அடுத்து 15 ஆண்டுகள் கழிச்சு.
இது ஏன் சார், இது நாளைக்கு தெரியுமா?
ஆமா, அந்த மாதிரி வரும். அதான் அதனால இல்ல, இது இந்த மாதம் முழுக்கவே தெரியும்.
இது நாளைக்கு இந்த மாதம் முழுமே தெரியுமா?
இந்த பிப்ரவரி 28 வரைக்குமே தெரியும். இல்ல பிப்ரவரி 28 மார்ச் 1 வரைக்குமே தெரியும். பட் என்னன்னா இப்பவே சனிக்கோள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா தொடுவானது கீழே போயிட்டு இருக்கு. அதனால சனிக்கோளுடைய வெளிச்சம் அவ்வளவா சரியா தெரியல.
தெரியாது.
பட் இதுக்கு மேல பாத்தீங்கன்னாக்கா யுரேனஸ் அண்ட் நெப்டியூன் இவங்க எல்லாமே இருக்கிறாங்க. ஆனா அந்த கோள்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தொலைவில் இருக்கு. இப்ப நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அங்க வெறுங்கல்ல பார்த்தோமே சனிக்கோள் தெரிஞ்சது இல்லைங்களா?
ஆமா ஆமா,
அது எவ்வளவு தொலைவுனா 150 கோடி கிலோமீட்டர்.
கிலோமீட்டர்.
அதாவது நமக்கும் சூரியனுக்கும் 15 கோடி கிலோமீட்டர் தான்.
150 கோடி.
நமக்கும் சூரியனுக்கு அதை விட 10 மடங்கு தொலைவில் இருக்கக்கூடிய
அதை விட தொலைவில் இருக்கு.
ஆ.
ஒரு கோளை தான் இப்ப நாம வெறுங்கண்ணில் பார்த்தது.
இதுக்கு முன்னாடி வெறுங்கல்ல தெரியாது அது.
ஆஹா.
இல்ல இல்ல, வெறுங்கண்ணில் தெரியுதுங்க.
இப்ப
இந்த வெறுங்கண்ணில் தெரியக்கூடிய கோள்களை தான்
நேர்கோட்டில் வர்றது
ஆ.
வெறுங்கண்ணில் இப்ப நம்ம வானத்துல வெறுங்கண்ணில் நமக்கு தெரியக்கூடிய கோள்களை தான் வாரத்துடைய நாட்களாக வச்சிருக்கோம்.
ஆஹா.
பகல்ல வரக்கூடிய சூரியன் ஞாயிறு, இரவுல வரக்கூடிய திங்கள் அதான் நிலா, மூன்றாவது செவ்வாய்,
ஆ. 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 ஆ.
மார்ஸ்,
புதன், வியாழன், வெள்ளி, சனி, இதெல்லாமே பாத்தீங்கன்னா வானத்துல நம்மால பார்க்க முடிஞ்சவை.
ஆ. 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 ஆஹா.
அதைத்தான் நாம என்ன பண்றோம், வாரத்தினுடைய நாட்களா வச்சிருக்கோம்.
ஆஹா.
ஆனா ஏன் இந்த வரிசையில வச்சிருக்கோம் யாருக்கும் பெருசா தெரியாது.
ஆ. ஆ.
அதையெல்லாம் நாங்க விளக்கி சொல்றதுக்காக தான் தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் இப்ப வானத்துல, அதாவது எல்லாரும் கேலண்டர்ல பார்ப்போம், இன்னைக்கு என்ன கிழமை, இன்னைக்கு என்ன கிழமை சார்,
ஆ. ஆமா. ஆ.
இன்னைக்கு புதன்.
புதன்னு சொல்லுவோம். ஆனா புதனை எத்தனை பேர் பார்த்திருப்பீங்க?
ஆமா.
பார்க்க முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்ப அதனுடைய பின்னணி என்ன, அது ஏன் நமக்கு வந்து அரிதினும் அரிதாக காட்சி கிடைக்குது, அது எவ்வளவு சின்னது, அது எந்த தூரத்துல இருந்து சுத்துது, அதனுடைய விஷயங்கள்லாம் அறிவியல் பூர்வமா விளக்குறதுக்கு தான் நாங்க தமிழ்நாடு அறிவியலுக்கும் இந்த நிகழ்ச்சியில வந்து தொடர்ந்து மக்கள்கிட்ட செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆ. ஆஹா. ஆஹா. ஆ. ஆஹா. ஆஹா.
ரொம்ப
ஸோ அப்படின்றதுனால இதை பத்தின உண்மைகள்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க, ஆர்வம் இருக்கும். இப்ப நம்ம பாக்குற அந்த வீனஸ் அப்படிங்கிறது, வெள்ளிங்கிறது, நாம வந்து வெள்ளின்னு சொல்றோம், சுக்கிரன்னு சொல்றோம்.
வெள்ளி
ஆனா அது வந்து கிரேக்க நாடுல அது வந்து வீனஸ் அப்படின்ற ஒரு கடவுளாக, காடஸ் ஆஃப் லவ், அன்பின் கடவுளாக அதை கொண்டாடுறாங்க.
தேவதை, கடவுள்,
இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த வெள்ளிக்கோள் அப்படிங்கிறது இப்ப நம்ம பாக்குற, இப்ப காட்சி அளிக்கும் போது நீங்க பார்த்திருப்பீங்க, அது வந்து பிறை மாதிரி காட்சி அளிக்கும். இப்ப எதெல்லாம் நமக்கு முன்னாடி, அதாவது பூமிங்கிறது மூன்றாவது கோளா சுத்துது.
அப்படிதான் இருந்தது.
சூரியனுக்கு முதல்ல புதன், ரெண்டாவது அடுத்து ரெண்டாவதாக வந்து வெள்ளி, மூன்றாவதாக பூமி.
புதன், அடுத்து சூரியன், ஏர்த்து,
இப்ப பூமியிலிருந்து நாம முன்னாடி பார்க்கும்போது நமக்கு முன்னாடி தெரியக்கூடிய இந்த ரெண்டும் தான், புதனும் வெள்ளியும் தான். இந்த ரெண்டு கோள்களுமே நாம இங்கிருந்து பார்க்கும்போது பிறை மாதிரி தான் தெரியும். ஏன்னா முழுமையா தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. சோ இதுக்கு தாண்டி இருக்கக்கூடியவைக்கு தான் நம்மளால உருண்டையா பார்க்க முடியும். இப்ப நாம வந்து வியாழன், செவ்வாய் இதெல்லாம் நம்ம பார்க்கிற போது உங்களுக்கு வந்து அது முழுமையா பார்க்கலாம், முழு உருண்டையா தெரியும். ஸோ இதெல்லாம் ஏன் இதை முதல் முதல்ல பார்த்தவர் கலீலியோ கலீலி. அதாவது தொலைநோக்கின் மூலமாக 1610 அவரே ஒரு தொலைநோக்கி சின்னதா செஞ்ச ஒரு டெலஸ்கோப் அவரே தயார் பண்ணி ஒரு, ஏன்னா அப்ப இருந்து அவர் பண்ணும்போது எவ்வளோ மேக்னிபிகேஷன்ற அளவு வந்து ரொம்ப குறைச்சலா உருப்பெருக்கம் பண்ணக்கூடியதா இருக்கும்.
கலீலியோ,
பட் அதுல அவர் பார்த்து வியந்தது என்னன்னா, அப்பவே இது பிறை மாதிரி தெரிஞ்சது. ஆச்சரியமே என்னன்னா, வானத்துல இருக்கக்கூடிய எல்லாமே உருண்டையா தெரியுது. சூரியன் உருண்டை, நிலா உருண்டை, மற்ற எல்லா கோள்களும் உருண்டை உருண்டையா இருக்கும்போது ஏன் வெள்ளிக்கோள் வந்து பிறை மாதிரி தெரியணுங்கிறதான் அவர் கேட்ட முதல் கேள்வி. அதெல்லாம் தெரிஞ்ச பிறகுதான், அதை தேடி போற பிறகுதான் எல்லாருமே என்ன நினைச்சாங்கன்னா, பூமியைத்தான் எல்லாமே சுத்தி வருது. நீங்க காலையில எந்திரிக்கும் போது சூரியன் தானே இப்படி போயிட்டு வரதா நினைக்கிறோம். அப்ப சூரியன் தான் நம்மளை சுத்துறதா நினைக்கிறோம். இயல்பாவே அப்படிதானே தோணும். சோ சூரியன் இப்படி போயிடுச்சா, அப்ப நிலாவும் இப்படி போயிட்டு இருக்கா, அப்ப எல்லா கோள்களும் நட்சத்திரங்களுமே யார மையமா சுத்திட்டு இருக்குன்னு நினைச்சாங்க?
பூமிய,
பூமியை மையமா வச்சு சுத்திட்டு இருக்கிறாங்க நினைச்சாங்க. அதை தான் பேஸ் பண்ணது ஜோசியம்.
ஜோதிடமும் இன்றைக்கும் எப்படி சார்ந்து தீர்மானிக்கப்படுகிறதுனா, பூமியைத்தான் மையமா வச்சு எல்லா கோள்களும் சுத்துது அப்படின்றது. ஆனா அது இல்லைன்னு சொன்னது அறிவியல். அதனாலதான் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. பட் அறிவியல் வந்து ஒத்துக்க மாட்டாங்க.
அவங்க ஒத்துக்க, ஜோசிக்காரன் ஒத்துக்க மாட்டாங்க.
அது வேற, இது வேற, அது வேற, இது வேற, இது வந்து அறிவியல்.
சூரியனை சுத்தி வருது.
இப்ப நாம அதை தாண்டி எவ்வளவு வளர்ந்துட்டோமே.
ஆமா.
அதுதான் இப்ப இந்த கேள்விகள்லாம் கேட்கும்போது, ஆமா அது ஏன் அப்படி வந்துச்சு, அதுக்கு என்ன காரணம்னு தேடும்போது தான் அப்போ நிச்சயமாக பூமி மையமா இருக்க முடியாது. அப்போ சூரியனை தான் நாமெல்லாம் சேர்த்து சுத்தணும். சூரியன் ஒரு நட்சத்திரம், அது யாராவது நம்புறோமா?
அவங்களுக்கு அந்த இது
சூரியனை நாம இன்னும் கிரகமா தான் நவகிரகத்துல வச்சிருக்கோம்.
ம்.
அது கிரகமே இல்லை, அது வந்து ஒரு நட்சத்திரம்.
அது ஒரு நட்சத்திரம்.
அது நட்சத்திரம். அதே மாதிரி இது வந்து கோளே கிடையாது, நிலா, அது துணைக்கோள்.
இல்ல.
நமக்கு இந்த புரிதல்லாம் இல்லாத காலத்துல அதை அப்படி சொல்லி வச்சுட்டாங்க. ஓகே, அதை வந்து நம்ம இப்பவும் அப்படியே அப்படியே எடுத்துட்டு இருக்கோம். ஆனா இந்த உண்மையில நம்ம வந்து அறிவியல் பூர்வமா சொல்லி இது ஒண்ணு ஒண்ணு எவ்வளவு தூரத்துல இருக்கு. இப்போ நம்ம பாக்குற அந்த வெள்ளி இருக்கு இல்லைங்களா, இப்ப தெரியுதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
ம் ம்.
சூரிய வெளிச்சம் பட்டு நம்ம பார்க்கக்கூடிய அதனுடைய பகல் பொழுதே பாக்குறோம்.
அது பட்டு தெரியுது.
ஆ ஆ ஆ ஆ
கரெக்டா இல்லையா? பாதி தெரியுதுன்னு என்ன அர்த்தம்? மீதி தெரியலன்னு அர்த்தம். தெரியாதது அதனுடைய இரவு, தெரியறது அதனுடைய
ஆ ஆ.
பகல்.
பகல். பகல் நேர வெப்பநிலை வெள்ளியில எவ்வளவு தெரியுங்களா? 480 டிகிரி செல்சியஸ்.
480 டிகிரி.
480 டிகிரி செல்சியஸ். இப்ப சொல்லுங்க, வெள்ளி சுக்கிரன் சொர்க்கமா நரகமா?
சொர்க்கம்.
சொர்க்கமா?
அங்க எப்படி போவீங்க? தண்ணி கிடையாது, காத்து கிடையாது, அது வந்து கிட்ட போக முடியாது.
சொர்க்கம் இல்ல. இங்க 40 டிகிரி செல்சியஸுக்கே தாங்கல நமக்கு.
அப்பேற்பட்ட யோசிச்சு பாருங்க, 100 டிகிரி செல்சியஸ்லயே தண்ணி எல்லாம்
வெயில் வெயில் வெயில்.
ஆமா.
வெப்பம் அதிகமா
இருக்காது.
ஆ ஆ.
இருக்காங்க.
அப்பேற்பட்ட வெள்ளிக்கோளுக்கு நாம செயற்கைக்கோள் அனுப்பியிருக்கோம்னா அது எவ்வளவு பெரிய விஷயம்.
பெரிய சமாச்சாரம்.
அதுதான் மனிதர்கள். இந்த மனிதர்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட ஒரு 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 எவ்வளவு அற்புதமான ஒரு தேடல் மிகுந்தவன் இந்த மனித இனம்,
ஹலோ.
மனித பிறவி.
மனித பிறவி, மனித உயிரினம்ங்கிறது.
ஆ, வாட்ஸ்அப்பில் ரெண்டு ஃபோட்டோ அனுப்பிச்சுடுறேன்.
இதெல்லாம் இப்ப மற்ற உயிரினங்களுக்கெல்லாம் இதை தெரிஞ்சுக்கணும், இதை பத்தி ஏதோ ஒன்று புரிதல் இருக்கும், இது வரும் அப்படிலாம் இருக்கும்.
ஆ, ஓரன்
ஆனா அங்க போகணும்னு நினைக்குமா?
ஓரன்.
அதை அளக்கணும்னு நினைக்குமா?
ஆ ஆ
அங்க போய் இறங்கணும்னு நினைக்குமா? அதுக்கான முயற்சிகள் எடுக்குமானா? இல்ல.
ஆ ஆ.
நாம எடுத்திருக்கோம்னு சொன்னா அப்ப நாம எவ்வளவு பெரிய ஒரு அறிவான ஒரு உயிரினமா இருக்கிறோம்.
சரி. ஆ, చూద్దాం.
அப்படி இருக்கணும், தன்னை உயர்த்திக்கிட்டே இருக்கணும், அப்படி தேடல் இருந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இங்க சொல்றோம்.
25 பேர் అదంతా వచ్చేస్తుందా?
இப்ப நம்ம பாக்குற நிலாவில பாக்குறோம், போய் சேரணும்னு நினைச்சோம், போய் இறங்கியாச்சு.
போய் இறங்கி.
இப்ப அடுத்ததும் முயற்சி பயிற்சிகள் எடுத்துட்டே இருக்கோம், அங்க போய் இறங்க போறோம். அது போல வெள்ளிக்கு போலாமா? முதல் முதல்ல இந்த வெள்ளி இப்படி தக தகன்னு மின்னுதே, உண்மையாலுமே வெள்ளி இருக்குமோ, தங்கம் இருக்குமோ அப்படிதான் நினைச்சு நாம முதல்ல போனோம்.
தங்கம் இருக்கும்.
ஆனா அங்க போய் இறங்க இறங்க முதல் முதலாக அதுக்கு சோவியத் ரஷ்யாவினுடைய வெனிரா 1, வெனிரா 2 இந்த மாதிரிலாம் நிறைய செயற்கைக்கோள்கள் அனுப்பும் போது இறங்கும் போதே உருகி ஊத்திருச்சு.
அந்த உருகி போச்சு.
அந்த வெப்பநிலை தாங்கல.
அவ்வளவு வெப்பம்.
ஆனாலும் முயற்சியை கைவிட்டோமா? திரும்ப திரும்ப அதை தொடர்ச்சியா முயற்சி பண்ணி அதுக்கு உள்ள இறங்கி இப்ப பாக்குற அந்த வெள்ளிக்கோளை அதனுடைய நாம நிலத்தையே பார்க்கல.
இப்ப வெள்ளிக்கோளினுடைய நிலம் நமக்கு தெரியல, அதனுடைய மேகங்கள் தான் நமக்கு தெரியுது. ஏன்னா அவ்வளவு இப்ப நம்ம வானத்துல மேகமா இருந்ததுன்னா அது வந்து தண்ணீரா இருக்கும் இல்லையா, தண்ணி. பட் இப்ப அது ஃபுல்லா தண்ணி கிடையாது, அமிலம், ஆசிட். ஸோ அவ்வளோ விஷயங்கள்லாம் அதுல இருக்குதுன்றதெல்லாம் நாங்க வந்து சொல்லுவோம். சரி, இப்ப நம்ம பார்த்துடலாம் ஒரே நிமிஷம்.
ஜூபிட்டர் சுத்தி 4 சந்திரன் இருக்குது.
ஆமா ஆமா ஆமா. அதாவது வெள்ளி யாராவது பார்க்கலன்னா வந்து பாத்துருங்க தயவு செய்து. Yes, super. Right, okay, good, super. What a fantastic. ஒரு கையில மறைச்சுக்கோங்க, ஏன்னா அந்த லைட் எல்லாம் நமக்கு வந்து எங்க அப்பா அம்மாவும் இங்க தான் இருக்காங்க. அது கண்ணுல அழகா வெளிச்சம் விழுமே, பளிச்சுன்னு விழும். இவங்க கண்ணுல அந்த வெளிச்சம் விழுறது. வாங்க டீம்.
தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் சார்பாக ஜெயமுருகன் நம்ம ஸ்டீல் பிளான்ட் இருக்கிறவர் வந்து மிக அருமையான ஒரு அறிவியல் கருத்துக்களை இந்த கோள்கள் பற்றி நமக்கு எடுத்து உரைத்தார். தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு இந்த எஸ்கே டவுன்ஷிப்பில் இருக்கக்கூடிய இந்த எஸ்கே மினி ஹாலில் டெலஸ்கோப் வச்சு இன்னைக்கு வந்து சேட்டன்கிற சனி, வீனஸ் அப்படிங்கிற வெள்ளி, ஜூபிட்டருங்கிற குரு, அப்புறம் மார்ஸுங்கிற செவ்வாய், அப்புறம் இந்த மாதிரி அந்த கிரகம், அப்புறம் மூன், இது எல்லாத்தையும், அப்புறம் யுரேனஸ், நெப்டியூன், எல்லா கிரகங்களையும் டெலஸ்கோப் மூலமாக ஒரு எப்படி இன்னைக்கு எல்லாம் ஒரே நேர்கோட்டில் தெரியுது, ஏன் தெரியுதுங்கிற விளக்கங்கள்லாம் கொடுத்தாரு. ரொம்ப அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.